நேர்கள் அனைவருக்கும் கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி கடந்த பதினான்காம் திகதி உலகம் முழுவதும் வெளியான படம் கூலி. இந்த படத்தின் பதிமூன்றாவது நாளின் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் பற்றிய தகவல்களை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்பவர் தமிழ் சினிமாவின் உயர்ந்த நட்சத்திரம். அவருக்காகவே ஒரு படம் பெரிய அளவில் ஓடும். கூலி படத்தில் ரஜினியுடன் சத்யராஜ், நாகார்ஜுனா, அமீர்கான், ஸ்ருதிஹாசன், சௌபின் சாகிர், உபேந்திரா உள்ளிட்ட பலர் இணைந்திருந்ததால் அந்த படத்துக்கு மிகுந்த. அண்மையில் திரையரங்குகளில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் கூலி திரைப்படம் வசூல் சாதனைகளுக்காக மட்டுமன்றி அதிர்ச்சியூட்டும் வன்முறை காட்சிகளுக்காகவும் பேசப்படுகிறது. ஒரு காலத்தில் திகில் திரைப்படங்களில் இடம்பெற்ற கொடூர கொலைகள் இன்றைய திரைப்படங்களின் தெருச்சண்டை காட்சிகளில் கூட மிக இயல்பான அம்சங்களைப் போல முன்வைக்கப்படுகின்றன. இத்தகைய அத்துமீறல்களின் உச்சமாக கூலி திரைப்படம் அமைந்திருக்கிறது. படைப்புத்திறன் வெளிப்பாடு என்று இதை சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. சமூகத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும் திரைப்படம் என்பது இயல்பு வாழ்க்கையை அப்படியே பதிவு செய்யக்கூடிய ஊடகமல்ல என்பதும், சுவாரஸ்யத்துக்காக இயல்பை மீறிய சித்தரிப்புகள் சேர்க்கப்படுவது கலையம்சத்தின் பொழுதுபோக்கின் ஒரு பகுதி என்பதும் நாம் நன்கு அறிந்தவைதான். படைப்பாக்கத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதும் ஏற்க முடியாதது. ஆனால் தனது படைப்பின் மூலம் சமூகத்துடன் சமூகத்துடன் ஒரு கலைஞருக்கு குறைந்தபட்ச பொறுப்புணர்வு அவசியம். இதை இன்றைய திரைக்கலைஞர்களின் பலர் மிகவும் அலட்சியத்துடன் புறந்தள்ளுகிறார்கள். பிம்பத்துக்காக வலுச்சேர்க்கவும் திரைக்கதையின் தர்க்க பிழைகள் குறித்து பார்வையாளரின் மனதில் எழும் கேள்விகளை மழுங்கடிக்கும் வகையிலும் மிக கோரமான வன்முறை காட்சிகளை தங்கள் படங்களில் இவர்கள் சேர்க்கிறார்கள். குற்ற பின்னணி கொண்டவர்களையே தனது படங்களில் முதன்மை பாத்திரங்களாக முன்வைக்கும் லோகேஷ் கனகராஜ் அண்மை காலமாக இதன் உச்சத்தை தொட்டிருக்கிறார். லோகேஷ் கனகராஜின் கூலிப்படத்தின் கதையையும் காட்சிகளையும் ஒருவரிடம் விவரிக்கும் போது அந்த நபரால் வாய்விட்டு சிரிக்காமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு எள்ளி நகையாடும் வகையிலான மோசமான எழுத்தாக்கத்தை கொண்டது. ஆனால் அந்த பலவீனத்தை மறைக்க லோகேஷ் கையாண்டிருக்கும் ஆயுதம் ஆயுதங்கள்தான். கொலைக்கு அஞ்சாத கூலிப்படையினரே பயன்படுத்த தயங்கும் கொக்கி சுத்தியல் போன்ற பயன்பாட்டு கருவிகள் இந்த படத்தில் கொலை கருவிகளாக பிரயோகிக்கப்படுகின்றன. ஒரு காட்சியில் அமைதியாக இருக்கும் நாயகன் தேவா ரஜினி தன்னை மிரட்டும் அடியாள் ஒருவரை கதிகலங்க வைக்க ஆடும் ருத்ர தாண்டவம் கொடூர கொலை காட்சிகளுக்காக இன்று வரை பேசப்படும் Friday the thirteenth, Texas Chainsaw Massacre, Saw the Hills Have Eyes போன்ற ஹாலிவுட் ஹரார் படங்களின் காட்சிகளையே பின்னுக்கு தள்ளக்கூடியது. சாமானியரை போல தோற்றமளித்து எதிர்பாராத தருணத்தில் விஸ்வரூபம் எடுக்கும் கதாபாத்திரங்கள் இன்றைய திரைப்படங்களில் அதிகம் காணப்படுகின்றன.
தேய் வழக்காகிப் போன கிளிட்சி இத்தகைய காட்சிகளை கூச்சமே இல்லாமல் பெரும் பொருட்செலவில் காட்சிகளாக படைக்கின்றனர் இன்றைய இயக்குநர்கள். தங்கள் பிரத்தியோக முத்திரைகள் என சில அம்சங்களை வலிந்து திணிப்பதை இந்த இயக்குநர்கள் தொடர்ந்து மேற்கொள்கிறார்கள். தர்க்க ரீதியில் மிகவும் பலவீனமான காட்சி அமைப்புகளை வைத்துவிட்டு அது தொடர்பாக திரைப்பட சட்டகத்துக்கு வெளியில் ஊடகப் பேட்டிகளில் அந்த காட்சிகளின் பின்னணியில் கருதுகோள்கள் இருப்பது போல் ஊதி பெருக்குகிறார்கள். ஆனால் அந்த படைப்பில் செய்நேர்த்தியும் திரைக்கதை நம்பகத்தன்மையும் இல்லாமல் வெறும் வன்முறையை பிரதானமானதாக முன்வைக்கப்படும் போது அதை கடுமையாக கண்டிப்பதும் புறக்கணிப்பதும் ஒரு சமூகத்தின் அடிப்படை கடமை. இவ்வாறாக கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.